அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அடிப்படை நம்பிக்கைகள், அதாவது ஈமான் எனும் அடிப்படை நம்பிக்கைகளில் பாகம் பதினைந்து, உலகம் ஒரு சோதனை கூடம் என்பதில் ரெண்டாவது பாகம். இதோடைய ஒரு முகவுரையாக, துவக்க உரையாக, அறிமுக உரையாக இதற்கு முந்தைய காணொலியில் சில செய்திகளை உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன். அதை நினைவுபடுத்தி கொண்டு இந்த காணொலியை தொடங்கு தொடருங்க. மறுமை நாளின் வாழ்க்கையே நிரந்தரமானது. சுவர்க்கவாசிகள் நரகவாசிகள் அதில் என்றென்றும் நிலைத்து இருப்பார்கள் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் ஈமான் கொண்டதினால்தான் நாம் ஈமானில் ஈமான் கொண்டாதான் நாம் அந்த ஈமானில் உறுதியாக இருக்கிறோம் என்று அர்த்தம். இன்று வாழக்கூடிய மக்களிடத்தில் நன்மையை ஏவினாலோ அல்லது தீமையை தடுத்தாலோ என்ன செய்கிறாங்க? வேலையை பாருங்க, பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு தங்களுடைய பழைய வேலையை என்ன செஞ்சாங்களோ அதில் தங்களுடைய கவனத்தை மீண்டும் செலுத்தி அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மறுமை நாள் வருவதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் மீதம் இருக்கிறதா யோசிக்கணுமா இல்லையா? அல்லது நூறு ஆண்டுகள் வாழ நமக்குத்தான் உத்தரவாதாவது பெற்றிருக்கிறோமா? நாம் நூறு வயசு வரலையும் இன்னும் நூறு வயசு வரலையும் வாழ்வோங்கிறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா? அதுவும் இல்லை. அல்லாஹு ரபுல் ஆலமீன் தனது திருமறையில் சொல்லி காட்டும் பொழுது, மறுமையின் காரியம் இமை மூடி திறக்கும் நேரத்துக்குள்ளார அல்லது அதைவிட சமீபமாகவே தவிர இல்லை. கண் மூடி திறக்கும் சில நொடிகளை தவிர அல்ல அதைவிட நெருக்கத்தில் தவிர இல்லை, அவ்வளோ சீக்கிரத்தில் இருக்குன்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் பேராற்றல் பேராற்றல் உடையவன் என்று பதினாறாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மறுமை நாளின் நெருக்கத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, நானும் மறுமை நாளும் இப்படி அனுப்பப்பட்டுள்ளோம் என்று தனது சுண்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டி கூறினார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நீங்கள் முஸ்லீமில் பார்க்கலாம்.
நன்மையை புறக்கணித்து தீய செயலில் ஆர்வம் காட்டி கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, மறுமை நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த யுக முடிவு நாள் என்ற அந்த மறுமை நாள் வெகு தொலைவில் இல்லை, ரொம்ப சீக்கிரத்தில் கிட்ட தான் இருக்குங்கிறத முதல்ல நம்ம பதிவு செய்து கொள்ளணும். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே வெகு நெருக்கத்தில் உள்ளது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். நாம் என்ன நினைக்கிறோம், ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளையும் கடந்து வந்து விட்டோம். நம்முடைய வாழ்க்கை, இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்களை கடந்து வந்து விட்டோம். இன்னும் அந்த மறுமை நாள் ஏற்படவில்லை. நாம் நன்மையை செய்ய முனையும் போது அல்லது தீமையை தடுக்க முனையும் போது சைத்தானின் ஊந்தலில் நம் உள்ளம் நமக்கு சொல்லும் போலியான ஆறுதல் வார்த்தை என்னவென்று நாம் யோசிக்க வேண்டும். நமக்கு இன்னும் வாழ்நாள் மீதம் இருக்கிறது, எல்லா தீமைகளும் செய்து முடித்துவிட்டு கடைசியில் ஒட்டுமொத்தமாக தௌபா செய்து கொள்ளலாம் என்பதுதான் அந்த வார்த்தை. மறுமை சம்பவித்து விட்டாலோ அல்லது மரணம் நம்மை தழுவி கொண்டாலோ நம்முடைய நிலை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கிலிருந்து சூரியன் மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை மறுமை நாள் வராது. அவ்வாறு உதயமாகும் பொழுது ஒட்டுமொத்தமாக மனிதர்கள் அனைவரும் ஈமான் கொள்வார்கள். ஆனால் முன்னுமே இறை நம்பிக்கை கொண்டிராத அல்லது நல்ல அமல்களை முற்படுத்தி கொள்ளாத எந்த ஒரு மனிதனின் நம்பிக்கையும் அன்றைய தினம் அப்பொழுது பயனளிக்காது என்பதை தெல்ல தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றுள்ளார்கள். இதை நீங்கள் புகாரியில் பார்க்கலாம். அதாவது நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற அசட்டு துணிச்சலில் காலம் தாழ்த்தி மறுமை சம்பவிக்கும் போது ஈமான் கொள்பவனின் நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நாம் நினைத்து கொண்டிருப்பது போல் கால அவகாசம் நமக்கு கிடைக்காது. மறுமை சம்பவத்தின் ஆரம்பம் முதல் சூர் ஊதப்படுவதுதான் உடனே மனித மரணம் மனிதனை மரணம் தழுவிக்கொள்ளும். சூர் ஊதப்பட்டு விட்டால் கதை முடிந்துவிடும். மேலும் சூத சூர் ஊதப்பட்டும் பின்னர் பூமியில் மற்றும் வானத்தில் இருப்பவர்கள் அனைவரும் மூர்ச்சையாகி விழுந்து விடுவார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. இரண்டாம் சூர் ஊதப்பட்டதும் பார்ப்பவர்களாக எழுந்து நிற்பார்கள், அனைவரும் ஒட்டுமொத்தமாக எழுப்பப்பட்டு இருப்பார்கள் என்று முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
சூர் ஊதப்பட்ட பின் கொஞ்சம் கூட அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது. அல்லாவின் ஏற்பாட்டின்படி தொடர்ச்சியாக பல நிகழ்வுகள் நிகழ்ந்துவிடும். அன்று மனிதனின் நிலை மிக கடுமையானதாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை திடீரென்று சம்பவித்துவிடும். அதன் விரைவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு பேர் விற்பனைக்காக துணியை விரித்திருப்பார்கள். அவர்கள் துணியை விற்பனை செய்திருக்கவும் மாட்டார்கள், சுருட்டி இருக்கவும் மாட்டார்கள். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும். அதாவது உலகம் அழிந்து விட்டிருக்கும். மேலும் ஒரு மனிதன் தனது மடி கனத்த ஒட்டகத்தில் பால் கறந்து அப்போதுதான் வீடு திரும்பி இருப்பார். அதை பருகி இருக்க கூட மாட்டார். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும் சம்பவித்துவிடும். இது உலகம் அழிக்கப்பட்டுவிடும். மேலும் உங்களில் ஒருவர் உணவை தனது வாயருகில் கொண்டு சென்றிருப்பார், அதை புசித்திருக்க மாட்டார். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் புகாரில் பார்க்கலாம். மறுமை என்றவுடன் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், ஏதோ இறைவன் நம்மை விசாரிப்பான், பின் வரிசையாக சுவர்க்கத்திலே அல்லது நரகத்திலோ சேர்த்து விடுவான் என்று உலகத்தின் நிகழ்வுகளைப் போல தான் இருக்கும் என்றும் நாம் எண்ணி இருக்கின்றோம். அப்படி அல்ல அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நடக்கப் போவது அப்படி அல்ல. அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகிறான், மனிதர்களே உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அந்த நேரத்தின் திடுக்கம் மிக கடுமையான விஷயமாக இருக்கும். நீங்கள் எதை காணும் நாளில் பாலூட்டும் ஒவ்வொருத்தையும் நீங்கள் அதை அந்த நாளை, மறுமை ஏற்படக்கூடிய அந்த நாளையில, மறுமை நாளையில தான் பாலூட்டியதை அந்த குழந்தையை பெற்ற தாய் மறந்து விடுவாள். குழந்தைக்கு தான் பால் ஊட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படியே மறந்து போயிடும், மறந்து விடுவாள். ஒவ்வொரு கர்ப்பிணியும் தான் கருவில் சுமந்ததை ஈன்று விடுவாள். அது அவளுக்கு அது தெரியாது. ஒரு பிரசவம் நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய வலி, அது கூட தெரியாது அந்த நேரத்தில். போதை வயப்பட்டோராக அனைவரும் இருப்பார்கள். அவர்கள் போதை வயப்பட்டோர் அல்ல. தண்ணி அடித்து போதையில் மிஞ்சக்கூடியவர்களாக மிதக்கக்கூடியவர்களாக எண்ணி விடாதீர்கள் அல்ல. மாறாக அல்லாவின் வேதனை அன்றைய தினம் மிக கடுமையானதாக இருக்கும் என்று இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆகையினால் மறுமை நாளின் அதிர்ச்சியும் கடுமையும் நம் கற்பனைக்கு எட்டாத அந்த அளவுக்கு என்றால், எந்த அளவுக்கு என்றால் திக் பிரமை பிடித்து மதி மயங்கியவர்களாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நமது உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தை, பாசத்துக்குரிய பச்சிளம் குழந்தைகள் நம்மை விட்டு மரணிக்கின்ற பொழுது துக்கம் நமக்கு தாங்கவில்லை, மிக கஷ்டமாக இருக்கிறது, மிக துன்பம் துயரமாக துன்பம் துயரங்களை அடைகிறோம். அழக்கூட முடியாமல் மனம் இறுகி செயல்பாடுகள் சம்பத்தி ஸ்தம்பித்து நினைவுகள் உறைந்து பார்த்த வண்ணமே இருக்கிறோமே. இந்த நிலையை சற்று கற்பனை செய்து பாருங்கள். இதைவிட மறுமையின் பல ஆயிரம் மடங்கு கொடூரமானதாக அந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகள் இருக்கும். சூரியன் நெருங்கிவிடும், மிக கிட்டத்தில் நம்மளுடைய அருகில. அதன் வெப்பமும் மறுமை நாள் நிகழ்வுகளின் பயமும் மனிதனை பீதி அடைய செய்யும். தீமைகளுக்கு ஏற்றவாறு அதன் கடுமை இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் செய்த தீமைக்கு தக்கவாறு அன்றைய தினத்துடைய கடுமை இருக்கும். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளில் அவர்களின் தலைக்கு அருகில் சூரியன் நெருங்கி வருவதனால் அவர்களுக்கு வேர்வை ஊற்றெடுக்கும். அவர்களின் வேர்வை தரையிலும் எழுபது முறை தரையிலும் எழுபது முழம் வரை சென்று பின் உயர்ந்து அவர்கள் வாயை அடைத்து இறுதியாக அவர்கள் காதுகளையும் அடையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தியும் நீங்கள் புகாரில் பார்க்கலாம். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உண்மையான வாக்குறுதி நெருங்கிவிட்டது. எது? இந்த உலகம் அழிக்கப்பட்டு மர்ம மறு உலகம் ஒன்று ஏற்படுத்தப்படும். அங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, அப்படிப்பட்ட அந்த உண்மையான வாக்குறுதி நெருங்கிவிட்டது. அப்போது ஏக இறைவனை மறுத்தோரின் பார்வைகள் நிலை குத்தியதாக இருக்கும். எங்களுக்கு கேடுதான், நாங்கள் இது பற்றி கவனமற்று இருந்து விட்டோமே, இல்லை நாங்கள் அநீதி இழைத்தோம் என்றும் அவர்கள் கூறுவார்கள். மேலும் நீங்களும் அல்லாஹுவை அன்றி நீங்கள் வணங்கியவைகளும் நரகத்தின் எரிபொருள் எரி பொருளாவீர், அங்கே நீங்கள் வந்து சேர்பவர்களே. அவர்கள் கடவுள்களாக இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார்கள். அனைவரும் இதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்களை சொல்லி காட்டான். தயவு செஞ்சு படிங்க. மறுமையை நம்பி இறைவனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்த நல்லடியார்களின் நிலை சந்தோஷகரமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அதையும் பாருங்க. யாரை பற்றி நமது நல்லுதவி முந்திவிட்டதோ அவர்கள் அதை விட்டும் தூரமாக்கப்பட்டார்கள். அவர்கள் அதன் இரைச்சலோ செவியுற மாட்டார்கள். அதில் உள்ள சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, இரைச்சல், அவைகளை செவியுற மாட்டார்கள். தமது உள்ளங்கள் ஆசைப்படுவதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களுடைய உள்ளங்கள் எதில் ஆசைப்படும்? எல்லாருடைய உள்ளமும் சொர்க்கத்துக்கு தான் ஆசைப்படுது. ஆனால் அவர்கள் மட்டும் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். மாபெரும் திடுக்கம் அவர்களை கவலையில் ஆழ்த்தாது. வானவர்கள் அவர்களை எதிர்கொள்வார்கள். இதுவே உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள், அதாவது மறுமை நாள் என்று அவர்களுக்கு நற்செய்தி கூறுவார்கள். இதையும் நீங்கள் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு ஆகிய வசனங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். எனவே மறுமை நாள் நல்லோருக்கு மிக சந்தோஷமான நாளாகவும், அவர்கள் இம்மையில் தன் இறைவனின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவன் மறுமையில் சித்தப்படுத்தி வைத்துள்ள நிரந்தர சுவர்க்கத்தை அடைவதற்கு பேராவல் கொண்டதன் காரணமாக வல்ல இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை சுவர்க்கத்தில் புக செய்து அதில் நிரந்தரமாக தங்க செய்து விடுவான் என்பதை முழுமையாக நம்ம நம்ப வேண்டும். இது அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து உங்களுக்கு எடுத்து கூறப்படுகிறது. செவிதாழ்த்தி கேளுங்கள். அதே நேரம் மறுமையை நம்பாத உலகமே நமக்கு நிரந்தரம் அல்லது பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று யாரெல்லாம் போலி சமாதானம் கூறியவர்களாக இருந்தார்களோ, சொற்ப லாபத்திற்காக பணம் காசு பெண் மோகம் என்று இம்மையை நேசித்து மறுமையில் வல்ல இறைவன் நமக்கு தரக்கூடிய சுவர்க்கத்தை நிராகரித்து செய்த தவறுகளுக்கு மறுமையில் நாம் வல்ல இறைவன் முன் நிறுத்தப்பட்டு விசாரணை செய்யப்படுவோம். நிச்சயமாக நாம் செய்த இந்த தீய செயலுக்காக பகரமாக மறுமையில் நரக நெருப்புக்கு விறகுகள் ஆவோம் எனும் அச்சமின்றி அதை நிராகரித்தவர்களுக்கு வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இறைவன் மறுமை நாளை நஷ்டமானதாகவும் கடுமையானதாகவும் ஆக்கி அவர்களை நரகத்தில் நிரந்தரமாக தங்க செய்து விடுவார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவைகளை தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். ஆகவே உலக வாழ்க்கை சொற்பமானதே, அதே நேரம் மறுமை வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை உணர்ந்து மறுமை நாள் திடீரென கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் வந்துவிடும். மரணம் நம் அருகாமையில் இருக்கிறதே. மேலும் மறுமையின் நிகழ்வுகள் அதன் வேகம், வீரியம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு நல்ல அமல்கள் செய்வதிலும் தீமைகளை தாமதிக்காமல் விட்டுவிடுவதிலும் செய்த தீமைகளை விட்டுவிட்டு உடனே உடனுக்குடனே தௌபா செய்து இனிமேல் இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யவே மாட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடம் தனிமையில் ஒவ்வொரு தொழுகையிலும் பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து அப்படிப்பட்ட அநீதியான காரியங்களிலிருந்து நாம் மீள வேண்டும். அதற்கு முழுக்க முழுக்க அடிப்படையாக இருக்கிறது இந்த மறுமை நாள் சம்பந்தமான நம்பிக்கை. பல வசனங்கள் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கையாளர்களே அல்லாஹ் கூப்பிடுறான யார? அதுல மிக முக்கியமான அம்சம் கொண்டதுதான் இந்த மறுமை வாழ்க்கை. அந்த நம்பிக்கை கொண்டவர்களை கூப்பிட்டு தான் இவ்வளவையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இதை உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்தி விடார்கள் விடாதீர்கள். இந்த செய்திகள் அல்லாஹ்வுடைய செய்திகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகள், இறைவனிடமிருந்து பெற்ற வஹி என்பதை உறுதியாக நம்பி இவைகளை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் நம்ம உறுதியாக நிற்கணும். அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் தௌபா செய்து கொண்டு மேலும் நம்மளிடம் தவறுகள் நிகழாத வண்ணம் நம்மை சீர்திருத்தி பார்க்க வேண்டும். இதுபோன்று ஏமாற்றக்கூடிய கயவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலும் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தையோ அல்லாஹ்வுடைய தூதரையோ நமக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள் அல்ல. அவர்களுக்கு முழுக்க முழுக்க அவங்களுடைய தொப்பையை நிரப்ப வேண்டும், அவ்வளவுதான். அப்போ உங்களை ஏமாற்றி எப்படி உங்களிடம் பொருளாதாரத்தை கறக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவர்களாக செயல்படுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த அதாவது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். திறந்த மனதோட என் மேலே கோவப்படாமல் நான் சொன்ன செய்திகளை சீர்தூக்கி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.